ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது பத்து விடுகதைகளின் தொகுப்பு. நீங்களும் தயாரா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கவசத்துடன் பிறந்தவன் நான், ஆனால் கர்ணன் அல்ல. நான் யார்? பதில் ஆமை. அவன் வந்தாலும் பிரச்சனை, அவன் வரவில்லை என்றாலும் பிரச்சனை. அவன் யார்? பதில் மழை. நீ அழுதால் நான் அழுவேன், நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன். நான் யார்? பதில் கண்ணாடி. ராணியின் அம்மாவிற்கு நாலு குழந்தைகள். அவர்கள் ரிஷி, தருண், அருண் மற்றும் பதில் ராணி. என் தாயோ கடல், தந்தையோ சூரியன். என்னை விரும்பாத வீடே இல்லை. நான் யார்? பதில் உப்பு. டாக்டர் வந்தாரு, ஊசி போட்டாரு, காசு வாங்காமல் போனாரு. அவர் யார்? பதில் கொசு. பற்கள் இருக்கும், ஆனால் கடிக்க மாட்டான். அவன் யார்? பதில் சீப்பு. பூ பூக்கும், காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது. அது என்ன? பதில் தேங்காய். கையை வெட்டுவார், கழுத்தை வெட்டுவார், ஆனாலும் நல்லவர். யார் அவர்? பதில் தையல்காரர். இளமையிலே பச்சை, முதுமையில் சிகப்பு, குணத்திலே எரிப்பு. விடை தெரியுமா? பதில் மிளகாய்.
Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.